அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி சிக்கன் கோலா உருண்டை செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடு வந்ததும் 4 முந்திரி, ஒரே ஒரு ஏலக்காய், 4 கிராம்பு, சின்னதாக 2 பட்டை, கசகசா 1 டீஸ்பூன், பெருஞ்சீரகம் 1 டீஸ்பூன், மீடியமான வெங்காயம் போட்டுக்கின்னு, பச்சை மிளகா 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். இதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 10 சேர்த்தா நல்லாயிருக்கும். நான் என்கிட்ட பெரிய வெங்காயம் தான் இருந்துச்சு. அதில் சின்ன மீடியமான பல்லாரி வெங்காயம் சின்ன வெங்காயமாக எடுத்து 3 போட்டு கட் பண்ணி போட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்து ஆற விட்டு அரைச்சிக்கணும். இப்போ சிக்கன் பீஸு 1/4 கிலோ அளவுக்கு எலும்பு இல்லாத சிக்கன் பீஸாக எடுத்து கட் பண்ணிவிட்டு அது பேஸ்ட்டு போல் அரைச்சிக்கணும் மிக்ஸி ஜாரில். இப்போ கசகசா, பெருஞ்சீரகம், முந்திரி, கிராம்பு, ஏலக்காய்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அதை தண்ணி விடாமல் அந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணியும் தேங்காயில் இருக்கிற தண்ணியும் போதுமானது. நல்லா வந்து விழுது மாதிரி அரைச்சின்னா, அப்படி பத்தலைன்னா 1 டீஸ்பூன் 2 டீஸ்பூன் அதுக்கு மேலே தண்ணி சேர்க்காதீங்க, தண்ணியாக போயிடும், கோலா உருண்டை செய்ய முடியாது. நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சிட்டு இந்த சிக்கனில் சேர்த்துட்டு பொட்டுக்கடலை மாவு கொஞ்சம் ஒரு 5 டீஸ்பூனுக்கு 6 டீஸ்பூன் தனியாக அரைச்சி வச்சுக்கின்னு அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். எல்லாத்தையும் அந்த சிக்கன் ஓட பேஸ்ட்டு, சிக்கன் பேஸ்ட்டு, அந்த வெங்காயம் விழுதோட பேஸ்ட்டு எல்லாமே வந்து கலந்து மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு பிசைஞ்சி பால்ஸாக நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ வந்து எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுனால 1 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கிட்டேன். அதிகமாக பொட்டுக்கடலை மாவு சேர்த்தா சிக்கன் கோலா உருண்டை டேஸ்ட்டு வந்து வேறு மாதிரியாக நல்லா இருக்காது. அதனால் பொட்டுக்கடலை மாவு 1 டீஸ்பூன் அல்லது 2 டீஸ்பூன் 3 டீஸ்பூனுக்குள்ளே தான் சேர்த்துக்கணும். அதிகமாக நம்ம வந்து சேர்த்துடக்கூடாது. இப்போ வந்து பால்ஸாக நம்ம வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் நான் வைக்கும் போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அது தனியாக ஒரு தட்டில் எடுத்து நம்ம பால்ஸ் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கிட்டேன். ஆயில் வந்து கொஞ்சமாக விட்டுக்கங்க. மறுபடி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து நல்லது கிடையாது உடம்புக்கு. அதனால் கொஞ்சமாக வந்து சிக்கன் வறுக்கும் போதோ சிக்கன் கோலா உருண்டை செய்யும் போதோ கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ பால்ஸு பால்ஸாக நான் வந்து ஆயில் நல்லா சூடு வந்ததும் நான் வந்து இந்த சிக்கன் கோலா உருண்டையை பொரித்து எடுத்துக்கிட்டேன். இது சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி தான் நான் செய்தேன். இது வந்து டொமேட்டோ சாஸும் மயோனிஸும் வைத்து சாப்பிட்டோம். அருமையாக இருந்துச்சு. சூப்பர் டேஸ்ட்டு வேறு லெவல் தாங்க, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இதுக்கு மேலே கருவேப்பிலையை பொரித்து நம்ம அதோட போட்டு சாப்பிட வேண்டியது தான். அடுத்த சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.